இந்த பதிவுல நம்ம வீடுகள்ல தப்பி தவறி கூட வளர்க்கக்கூடாத மரங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுல சொல்லப்படும் தகவல் அனைத்தும் எதுவுமே நான் சொல்லல, அகத்தியர் புனசுருட்டு ஐநூறு அப்படிங்கிற அந்த பாடல்ல இருந்து எடுக்கப்பட்ட தகவல்களை தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். அகத்திய பெருமான் தன்னோட பாடல்கள்ல வீடுகள்ல இந்த மரம் செடி கொடிகள்லாம் வளர்த்தீங்க அப்படின்னா குடியிழந்து மாடு முதல் வீடிழந்து குருபரனே பரதேசியா போயிடுவீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வீடுகள்ல சில கஷ்டம்லாம் வருதுன்னு வச்சுக்கோங்க. உடல்நிலையில அடிக்கடி நோய்வாய்ப்படுதல், செய்யற தொழில்ல நஷ்டம், வருவாய் இழப்பு, கடன் தொல்லை, மனக்குழப்பம் இதெல்லாம் வந்ததுன்னா நம்ம உடனே என்ன யோசிப்போம்? நமக்கு நேரம் சரியில்லையாட்டுக்கு, கிரகம் சரியில்லையாட்டுக்கு அப்படின்னு நினைப்போம். இல்ல அதுக்கு மேல கொஞ்சம் யோசிச்சோம்னா வீட்டுல கிழக்க பார்த்து இது இருக்கக்கூடாதோ, வடக்க பார்த்து இது இருக்கக்கூடாதோ, இந்த ரூம் இங்க இருக்கக்கூடாதோ அப்படின்னு தான் யோசிப்போம். வாஸ்து சரியில்லை, வீட்டுல சரியா சரியான இடத்துல வீடு அமையல, வீட்டை இடிக்கலாமா, மாத்தி கட்டலாமா, இப்படிதான் நம்ம யோசிப்போம். ஆனா வீடுகள்ல இருக்கக்கூடிய செடி கொடிகளுக்கும் நல்ல சக்தியும் தீய சக்தியும் வீடுகள்ல இது எது இருக்கக்கூடாது அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்துல சொல்லியிருக்காங்க. அது மாதிரி வீட்டுல வளர்க்கக்கூடாத செடிகளை வளர்த்தோம் அப்படின்னாலும் அதனால வந்து நமக்கு மிகப்பெரிய கஷ்டம் வரும் அப்படின்னு அகத்தியர் வந்து தன்னுடைய பாடல்ல சொல்லியிருக்கிறாருங்க. நான் இந்த இதை சொல்லல, இதுல உள்ள தகவல்கள் அனைத்துமே அகத்திய மாமுனிவர் சொன்ன தகவல்கள் தான். இப்ப அகத்தியர் சொன்ன பாடலை பார்க்கலாம். மனைக்கு ஆகா விருட்சங்கள் அப்படிங்கிற தலைப்புல அவர் சொல்லியிருக்க அந்த பாடலை முதல்ல பார்க்கலாம். அந்த பாடல்ல பதினேழு வகை விருட்சங்கள் சொல்லியிருக்கிறாரு. அது என்னென்ன அப்படிங்கிறத அந்த பாடலை சொல்லிட்டு நான் மறுபடியும் உங்களுக்கு சொல்றேன். பாடலை சொல்றப்பயே இந்த மரங்கள்லாம் இருந்தா என்ன ஆகும் வீட்டுல அப்படின்னு அவர் தெளிவா சொல்லியிருக்கிறாரு. பாடலை நீங்க பொறுமையா கேட்டீங்கன்னாவே உங்களுக்கே புரியும். பருத்தி அகத்தி பனை நாவலத்தியும் எருக்கு வெள்ளருக்கு ஏற்ற புலிவேலன் முறுக்கு கல்யாண விருட்சமும் செருக்குமே பெரும் பாதாள மூலியும் கரும்பூமத்தை இலவமும் வில்வமும் உருத்திராட்ச விருட்சமும் உதிர வேங்கை திருத்தமாம் பத்தேழு விருட்சமும் நிறுத்தம் செய்திடும் கேளும் குடிகட்கே. குடியான இந்திரன் போல் வாழ்ந்திட்டாலும் குடிகெடுக்கும் மாகாத விருட்சமப்பா மிடியாகி குடியதுவும் அந்தரமாகும் மீதுலகில் ராசாதி ராசன் மன்னர் அடிமையாய் மானிடர்க்கு இடருமாகி அப்பனே நாடு நகர் மதியும் விட்டு குடியிழந்து மாடு முதல் வீடிழந்து குருபரனே பரதேசியாயிருப்பார் பாரே. இது அகத்தியர் புனசுருட்டு ஐநூறு அப்படிங்கிற அந்த பாடல்ல இருந்து எடுக்கப்பட்டது. இப்ப இருக்க நம்ம நாகரீக உலகத்துல வீடு கட்டி நல்லா வசதியா வீடு கட்டியிருப்போம். அந்த வீட்டை சுத்தி கொஞ்சம் இடம் இருந்ததுன்னா போதும், இஷ்டம் போல மரத்தை வளர்ப்போம். என்னென்ன மரம் கிடைக்குதோ நமக்கு குரோட்டன்ஸ்லாம் அழகான தொட்டியில அழகுக்காக நிறைய வளர்த்து வர்றோம். இது மாதிரி தவற நம்ம செய்யக்கூடாது. வீடுகள்ல எதை வளர்க்கணுமோ அதை தான் வளர்க்கணும். அகத்தியர் இப்ப இந்த பாடல்ல சொல்லியிருக்க செடி மரங்களோட வகைகள் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். அப்புறம் வீட்டுல வந்து தப்பி தவறி வளர்க்கக்கூடாத ஐந்து மரங்கள் சாஸ்திரத்துல அதாவது வாஸ்து சாஸ்திரத்துல சொல்லப்பட்டுள்ளதையும் பார்ப்போம். அகத்தியர் தன்னோட பாடல்ல சொல்லி இருக்கக்கூடிய பதினேழு வகை மரம் செடி கொடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பருத்தி, அகத்தி, பனை, நாவல், அத்தி, எருக்கு, வெள்ளருக்கு, புளியமரம், கருவேலன், முருங்கை, கல்யாண முருங்கை, கள்ளி, கருவூமத்தை, இலவம், வில்வம், உருத்ராட்சம், உதிரவேங்கை. இந்த பதினேழு வகைகளை வீட்டில் வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல முருங்கை மரம் நல்லது தானே, அதை ஏன் வீட்டில் வளர்க்கக்கூடாதுன்னு நிறைய பேர் கேட்பீங்க. முருங்கை மரம், கல்யாண முருங்கை ரெண்டுமே உடல் வலிமையை ஏற்படுத்தக்கூடியதான். அவ்வளவு சத்து இருக்கு முருங்கை. ஆனா அதை வீட்டில் வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. முருங்கை இருந்ததுன்னா மழை காலத்துல கம்பளி பூச்சி வரும். அதை தாண்டி எதனால அவர் வளர்க்கக்கூடாதுன்னு சொன்னாருன்னு காரணம் எனக்கு தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. நாவல் மரம் அதே போல நாவல் கனியும் சரி, நாவல் மரத்துல உள்ள பட்டை, இலை எல்லாமே அவ்வளவு மருத்துவத்தன்மை உடையது. அது நீரிழிவு பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லது. ஆனா அதை ஏன் வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொன்னாருன்னு தெரியல. அது இருந்தா பாம்பு வருங்கிறாங்க, அதனால வளர்க்கக்கூடாதா என்னங்கிறது தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட்ல மறக்காம தெரியப்படுத்துங்க. இப்ப வீட்டுல நம்ம என்னென்ன மரங்கள் கண்டிப்பா வாஸ்து சாஸ்திரத்துல சொல்லப்பட்டுள்ள ஐந்து மரங்கள் வளர்க்கக்கூடாது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த உலகத்துல நல்லதுன்னு ஒண்ணு இருந்தா கெட்டதுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? நல்ல சக்தி இருக்கிற மாதிரி தீய சக்தியும் இருக்கு இல்லையா? அதுபோல தாவரங்கள்லையும் வீட்டுக்கு ஆகக்கூடிய நல்ல மரங்களும் இருக்கு, தீய மரங்களும் இருக்கு. அதை நம்ம வீட்டுல வளர்க்கக்கூடாதுன்னு இருக்காங்க. வெளியில வளர்க்கக்கூடாது அப்படிங்கிறது கிடையாது. வீட்டுல வளர்க்கக்கூடாது. வீட்டுல வளர்த்தோம் அப்படின்னா அதிர்ஷ்டம் வராது, வீட்டுல பல பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தெய்வீக மரங்களாகவும் செடிகளாகவும் நம்ம வீட்டை பாதுகாக்கக்கூடிய எத்தனையோ செடிகள் இருக்கு, மரங்கள் இருக்கு. அதை நம்ம வீட்டுல வளர்க்கலாம். அதுல பாத்தீங்கன்னா துளசி நம்ம வீட்டுல வளர்க்கலாம், வாழை வளர்க்கலாம், கொய்யா, நெல்லிக்காய், செம்பருத்தி வளர்க்கலாம். இது போல எத்தனையோ செடிகள் இருக்கு. சோற்றுக்கற்றாழை வளர்க்கலாம். இதெல்லாம் நம்ம வீட்டுல வளர்க்கலாம். இது போல வீட்டுல வளர்க்கக்கூடாத செடிகள்ல என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். வீட்டுல மரம் வளர்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வேப்ப மரம் வைங்க, தென்னை மரம் வைங்க, பலா மரம் வைக்கலாம், மாதுளை மரம் வைக்கலாம். வீட்டுல வந்து சில செடி மரங்கள்லாம் வந்து வாழ்க்கையில மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி விடுமா. அதனால வீட்டுல செடி வளர்க்கிறப்ப ரொம்ப கவனமா வளர்க்கணும். எல்லா செடியும் வீட்டுல வைக்கிறது நல்லதல்ல. அதே போல காஞ்சி போன செடி கொடிகள்லாம் இருக்கு அப்படின்னா அந்த செடியை வந்து வீட்டுல இருந்து உடனே அப்புறப்படுத்திடணும். காஞ்ச செடியெல்லாம் இருக்கு, மரம் இருக்கு அப்படின்னா அது வந்து துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். அதே போல வீட்டுல வந்து மரம் வளர்க்குறோம் அப்படின்னா இடம் இருக்கு அப்படிங்கிறதுக்காக வீட்டுல வடக்கு பகுதியிலையும் கிழக்கு பகுதியிலையும் அதிக மரங்களை வளர்க்காதீங்க. மேற்கு பகுதி, தெற்கு பகுதி தான் மரம் வளர்ப்பதற்கு சரியான இடம்.
தயவு செஞ்சு வடகிழக்கு திசையில மட்டும் பெரிய மரங்களை வளர்க்காதீங்க. நெகட்டிவ் எனர்ஜியை வீட்டில் அதிகரிக்க செய்யும், பல வகை கஷ்டங்களை ஏற்படுத்தும். பொதுவா இந்த முட்செடிகளை வந்து வீட்டில் வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த முட்கள் வந்து எதிர்மறை ஆற்றல்களை வந்து ஈர்க்கும் தன்மை உண்டு. சிலர் வந்து அழகிற்காக முட்கள் கொண்ட செடியை வந்து வளர்க்குறாங்க. இதனால மன அழுத்தம் ஏற்படுத்தும், குடும்பத்துல தேவையில்லாத சண்டைகள் உருவாகும் அப்படின்லாம் சொல்லுறாங்க. இதுல வந்து முட்செடிகள்ல நம்ம வளர்க்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரோஜாவை வளர்க்கலாம். எலுமிச்சை வந்து பலர் வளர்க்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஏன்னா அது வந்து ஒரு தேவக்கனியாகவே சொல்லப்பட்டாலும் அதுல முட்கள் இருக்கிறதுனால எதிர்மறை ஆற்றலை ஈர்க்கும் தன்மை உண்டு அப்படிங்கிறதுனால சொல்லல. அது வந்து ஒரு தேவக்கனியாக இருந்தாலும் அது வந்து நல்ல சக்திக்கும் தீய சக்திக்கும் அதை நம்ம மந்திர மாந்திரீக செயலுக்கெல்லாம் அதை பயன்படுத்துறோம் இல்லையா? அது பிரம்ம முகூர்த்தத்துல வந்து அந்த நேரத்துல வந்து நல்ல எனர்ஜியை தான் கொடுக்கும். ஆனா வீட்டுல வளர்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பல கஷ்டங்கள் வரும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. எலுமிச்சை மரத்துக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்துல நல்ல சக்திகளை வெளியிடும் ஆற்றல் இருக்கு அப்படின்னாலும் அது நமக்கு நிறைய கஷ்டங்களை கொடுக்கும் அப்படிங்கிறதுனால அந்த எலுமிச்சை மரத்தை, அது எலுமிச்சை தேவக்கனியாக இருந்தாலும் எலுமிச்சை மரத்தை வீட்டுல வளர்க்க வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து எந்த அளவுக்கு சரியானது அப்படிங்கிறது தெரியல. குடும்பத்துல தேவையில்லாத சண்டைகள் சச்சரவுகள் உருவாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா வளர்க்கவே கூடாது அப்படிங்கிற ஐந்து மரங்களை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். இதுல மிக முக்கியமானது புளிய மரம். புளிய மரத்தை வீட்டுல கட்டாயம் வளர்க்க மாட்டாங்க, பக்கத்துல கூட இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. புளிய மரத்துக்கு எதிர்மறை ஆற்றல்களை வெளியிடும் தன்மை இருக்கு. அதனால ஒரு வீடு வாங்க போறீங்க அப்படின்னா பக்கத்துல புளிய மரம் இல்லாத இடமா வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புளிய மரம் வந்து கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுறதுனால சுவாச கோளாறுகள், மூப்பு இது மாதிரி பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறதுனால சொல்லியிருக்கலாம். ஆனா புளிய மரத்துல எதிர்மறை ஆற்றல்களை வெளியிடக்கூடிய சக்தி இருக்கு அப்படிங்கிறதுனால இதை தயவு செஞ்சு வீட்டுல வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன அப்படின்னா கருவேல மரம். கருவேல மரமும் தயவு செஞ்சு வீட்டுக்கு பக்கத்துல கூட இருக்கக்கூடாது. வீட்டுல யாரும் வளர்க்க மாட்டாங்க, பக்கத்துல கூட இல்லாம பாத்துக்குங்க, அதை வெட்டி விட்டுருங்க. பனை மரம், பனை மரமும் வீட்டுல வளர்க்கக்கூடாத மரங்கள்ல ஒண்ணு. அடுத்தது இழந்த மரம். இழந்த பழம் ரொம்ப சத்து தான், அது வந்து மருத்துவ குணம் உடையது தான். ஆனா அது முட்கள் இருக்கிறதுனால முட்கள் உள்ள செடியை வளர்க்கக்கூடாது. அதே போல வாஸ்து ரீதியாகவும் இழந்த மரத்தை வந்து வீட்டுல வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அடுத்தது அரச மரம். இந்த அரச மரம் ஆலமரம் யாரும் வீட்டுல வளர்க்க மாட்டாங்க. யாராவது வளர்ப்பவர்களுக்கு இது தவறா வச்சிருந்தீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து அப்புறப்படுத்திடுங்க. இந்த அஞ்சு மரமும் வீட்டுல இருந்தது அப்படின்னா வீட்டுல இருக்கிறவங்களோட நிம்மதி கெடும், வீட்டுல பணப்பிரச்சனை வரும், தீராத கஷ்டம் வரும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. இது போன்ற வேறு தகவலுடன் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.